தமிழ் எழுத்து சீர்திருத்தம் கொண்டு வந்தது யார்?
குருசாமி, குத்தூசி குருசாமி, பெரியாருக்கு பேர் அது குத்தூசி குருசாமி. விடுதலையில எழுத்து சீர்திருத்தம் குடியரசுல கொண்டு வந்தவர் குத்தூசி குருசாமி என்ற பட்டுக்கோட்டை தமிழன். அதெல்லாம் பெரியாருக்கு போயிடும்.
சரி,
தமிழை எழுதாதே தமிழை படிக்காதேன்னு சொல்லவரு 67 68 திமுக ஆட்சியில் தான் ரொம்ப துணிச்சலா சொன்னாரு. உன் வீட்டுல மனைவியிடம் தமிழ்ல பேசாத, உன் வேலைக்காரியிடம் தமிழ்ல பேசாத, இங்கிலீஷ்லயே பேச கற்றுக்கொள், தமிழ் சனியனை விட்டொழி, பொறுத்துக்கங்க என்ன அப்படின்னு சொல்லி ஆனைமுத்தையா தொகுத்த தொகுப்புல பெரியார் சிந்தனைகள் இருக்கு. திருக்குறளை மலம் என்று சொன்னவர், தொல்காப்பியத்தை மலம் என்று சொன்னவர், சிலப்பதிகாரத்தை இழிவுபடுத்தியவர்.
சரி, நான் இடைவேளைக்கு பிறகு நீங்க பெரிய விளக்கம் கொடுக்க வேண்டியது இருக்கும்.
கண்ணகி எங்க தொன்மங்கள்ல புனைவுகள் இன்னைக்கு வந்து மேஜிக்கல் ரியலிசம்னு இன்னைக்கு சொல்றோம், மாய யதார்த்தவாதம் சொல்லி. கண்ணகியின் மார்பிலே என்ன பாஸ்பரஸ் இருந்ததா என்று கேட்டவர் பெரியார். ஒவ்வொன்னையும் நான் பெரியார் பத்தி பேச வேணாம்னு நினைச்சேன், நீங்க சொல்றதுனால பேசுறேன். அந்த மாதிரி அடுத்தது சொல்றாரு பாருங்க.